டபுள் என்ன ஸ்பெஷல் இது வரைக்கும் பண்ணாதது என்ன ரத்தத்தில் வந்து என்னென்ன பண்ணுறது அந்த ஒவ்வொரு தலையும் சொல்லுங்க இல்லைண்ணா ரெண்டு கதாபாத்திரமுமே வந்து அவர் அமைச்ச விதம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு வேற வேற கேரக்டரைசேஷன் பட் எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவ் சைடை மட்டும்தானே நம்ம காட்டியிருப்போம் சில கேரக்டர்ஸ் இதோட கிரேஷியட்ஸையும் காமிச்சிருப்பாரு ஸோ அதுவும் அதுவும் இந்த படத்தில் ஒரு எப்படி அதை ரெண்டுத்தையும் வேற வேற மாதிரி பண்ணலாம் அப்படின்றக்கும் எனக்கு ஒரு ஒரு சவாலாக இருந்தது அண்ட் அதான் தடம் பொறுத்த வரைக்கும் ஒரு சக்கிய பெர்ஃபார்மன்ஸ்லேயே வேற வேற மாதிரி காமிச்சுப்பட மாதிரி சார் பட் இவர் வந்து கொஞ்சம் பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் டயலாக் டெலிவரியிலேருந்து ஸோ தட் வீஸ் நைஸ் ஆக்சுவலி அவர் கொடுத்த இன்புட் தான் பண்ணியிருக்கோம் படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கப்பா சொல்லுங்க சார் இது வந்து என்ன அண்ணன் வந்து என்ன இருந்தாலும் பயங்கரமா விக்டரா நடிச்சு வந்துட்டாரு டைட்டில் ரட்ட தலை அப்படின்னும் போது முதல்ல உங்களுக்கு தோணுது அருண் விஜய் விஜய்ரா இல்ல வேற ஏதாவது ஆப்ஷன் சொல்லிடுறேன் கதை எழுதும் போது எப்படின்னா அடுத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வரணும் மைண்ட்ல வச்சுதான் கதை வந்து நானும் லோகன் என்னோட ஹஸ்டண்ட் பார்த்தி பண்ணு மூணு பேரும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த கதை ரெடி ஆயிட்டு இருக்கும்போது யார் பண்ணலாங்கிற ஒரு டிஸ்கஷன் வரும்போது நான் அஜித் சார் அந்த வந்தது பார்த்தேன் பார்த்துட்டு சதீஷ்னு மீட் மீட் பண்ணி சார்கிட்ட நான் கதை சொல்லும் போது சார் இது வந்து டபுள் ஆக்ஷன் கதை தான் ஆனா ஒருத்தன் கெட்டவன் இன்னொருத்தன் அவனோட கூட பெரிய கெட்டவன் இப்படி ரெண்டு கேரக்டருக்கு ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு பேரும் பண்ண மாதிரி வேணும் ஒரு கேரக்டர்லாம் ஒரு ஒரு படத்தில் ஒரு எமோஷனில் ஒரு அல்மோஸ்ட் ஒரு ஒரு உடஞ்சி இருக்கிற ஒரு சூழலில் அழுகணும் ஆனால் சத்தம் வரக்கூடாது ஆனால் ஒரு ஒரு நல்ல சிங்கிள் ஷாட் வரும்போதும் அது பண்ணணும் இது மாதிரியானது இருக்குல்ல இதெல்லாம் நாங்கள் வந்து உண்மையாக சொல்கிறோம் பொய்யா சொல்லலை அஞ்சு நிமிஷத்து தான் ஒரே டேக் தான் அப்படியே ஒரு ரிஹர்ஷன் பார்ப்போம் ஒரு டேக் தான் எடுத்தோம் பயங்கரம் அது வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்குன்னு ஒரு மரியாதை சினிமாவில் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு நல்ல டேலண்டான ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது போது அது அருண் சார் மாதிரி ஆட்கள் கூட ஒர்க் பண்ணும்போது அது எனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்புறம் என்னோட டெக்னீஷியன் குழு வந்து எனி டைம் எந்த சுச்சுவேஷனுக்கும் ரெடியா இருப்பாங்க என்னோட ஏடிஸ் ஆகட்டும் மற்றபடி காஸ்ட்யூம் டிசைனர் ஆகட்டும் ஆர்ட் டைரக்டரு கேமராமேன் எல்லாருமே இதனால நமக்கு அந்த ரெண்டு இதுக்குமான வேரியேஷன் கொடுக்க முடிஞ்சது லைட்டிங்ல கூட அது ஒன்று பண்ணிருக்கோம் ஆக்சுவலாக சிராஸ் ஒரு லைட்டிங் பேட்டர்ன் எடுத்து இந்த படம் ஃபுல்லா ஷேடோவும் ஒரு கேரக்டராக வரும் அந்த ஷேடோ படத்தில் ஒரு இடத்துல வரும் அதுவும் சேர்ந்ததுதான் இந்த படம் அதனால இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியுது தெரியல இப்ப வந்து எப்பவுமே வந்து தலைனா தமிழ்நாட்டில் அஜித்தான் ஆனா வந்து உங்களுக்கு கொண்டாடினாங்க அந்த படத்துல ஸோ அந்த தல இடத்துல இந்த தலைன்னு வந்து ஒரு டைட்டில் வந்தவங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு அஜித் சார் பேசுனீங்களா இல்லை அஜித் சார்கிட்ட பேசல பட் யா சுரேஷ் சுரேஷ் சந்திர சார்கிட்ட சொல்லியிருந்தேன் ஆக்சுவலாக அவர் சொல்லும் போதே வந்து வாஸ் அஜித் சாருக்கான ஒரு டைட்டிலாக வச்சுருந்தாரு அப்படின்னும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டைட்டில் கிடைச்சதுக்கு பட் ஆனால் அந்த படத்துக்கான ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு டைட்டிலாக எனக்கு தோணுச்சு ஏன்னா இதை விட ஒரு ஸ்ட்ராங்கர் டைட்டில் கிடைச்சிருக்காது அவர் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருந்தப்போ இது அடுத்த நாளே இது சொன்னார் சொன்னோன்னே சார் சூப்பர்ன்னு முருகா சர்ட்டு இருக்குது சார் நான் போயிட்டு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க அப்படின்னாரு பட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த நாளே வந்து கொடுத்துட்டாரு சார் அப்படினாரு சார் அது ஒரு ரெஸ்பான்ஸ்புலாகவும் இருந்தது பட் இந்த கதையோட அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டைட்டில் எனக்கு தோணுச்சேன் ரியலி ஹாப்பி தட்ட இந்த டைட்டில் இந்த படத்துக்கு அமைஞ்சது தேங்க் யூ நியர் நீர் எனக்கு வென்தென் கார்டு சிம்பு சார் அதுக்கப்புறம் அதுவும் இது தான் கேங்ஸ்டர் மூவிமாக தான் ஃபுல்லாக

அதை பார்க்கும் அந்த மைக்கேல் மதன காமராஜன்ல சிவாஜி சார் கேப்பர் அந்த ஃபைட்ல எஸ்டேட் ஃபைட்ல சார் அந்த சொத்தப்பள்ள அடிச்சிட்டீங்களா அப்படியுமா அவர் சிரிச்சுட்டு ஒரு ஈவென்ட் மாதிரி சிரிச்சுட்டு அடிப்பாரு திருப்பி அவர் அந்த மாதிரி ஸ்டண்ட்ல ஸ்டண்ட் கேரக்டர் வந்து அவர் சார் வந்து அந்த சிரிக்கிற கேரக்டர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அந்த கேரக்டர் எப்படி சார் அவர் சார் அது ஆக்சுவலா இந்த இந்த கதை ஃபுல்லாவே ஒரு யூனியன் பிரதேசில் நடக்கிறது தான் பாண்டிச்சேரியில் ஆரம்பிக்கிற கதை ஒரு கோவா மாஹே இந்த மாதிரி தான் ட்ராவல் ஆகும் அதனால நீங்கள் இது வந்து கூட ஃபாரின் சாங்குன்னு நினச்சிருப்பீங்க ஆக்சுவலாக ஃபாரின் போய் எடுக்கணும்னு கிடையாது எனக்கு அந்த ஆர்கிடெக்சர் அது இங்கே இந்தியாவில் எனக்கு மேட்ச் ஆகலை ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஃப்ரீயாக வச்சு ரோட்ஸ் காலியாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக அப்படியே ஒரு பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு அது மலாக்கான்னு ஒரு இடத்துல அமைஞ்சது அதுக்காக போனது கதைக்காக தான் அந்த சாங் கூட அங்கே போனது அந்த ஃப்ளோல அப்படியே இருக்கணும் அந்த ஆர்கிடெக்சர் கூட மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போனது அந்த ஒரு டால் பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்க ஒரு ப்ரோக்கன் இருக்கும் ஒரு ஷேடோஸ் இருக்கும் இது ஒரு டோனாக வந்து ஒரு பிளான் பண்ணி தான் அது பண்ணது எல்லாருமே சேர்ந்து குரூ எல்லாருமே இப்போ நீங்க கேட்குற அந்த இது வந்து என்னன்னா எனக்கு நிறைய சீன்ஸில் இவர் கெட்டவன் காட்டுற மாதிரி இருக்காது வரும்போது இப்போ அந்த பல்லு கிளிப்பை போடுதுன்னா அவனுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிருக்கணும் இல்லை ஏதாவது ஒரு பெரிய கார் ஆக்சிடென்ட் இருக்கணும் ஃபாஸ்ட்டாக ஒரு ரேஷ் ஒரு ஒரு வேகமாக போகும்போது ஏதாவது நடந்துட்டு யாராவது அடிச்சு அன்கான்சியஸில் ஏதாவது பண்ணிருக்கணும் இது வந்து எனக்கு ஒன்று தேவைப்படுது அவர் பார்க்கும் போதே பட் அதுக்கு அடுத்தது கதைன்னு ஒன்று இருக்கு அந்த கதை ஒரு எமோஷன் கொடுக்கும் ரெண்டாவது இந்த கேரக்டர் ஒரு கோவா சைடுல ஓ நன்றி நன்றி Nandri. Okay. Nandri, nandri. And the smile, Okay. Two questions. Right on the uh, Congratulations. The trailer looks very impressive. As always, it's very promising. We are looking forward to the film. Uh, first question is to uh, the hero yes. Siddhi Our uh, Arun but when he was talking, he was saying that you know, you, you need to be bold, to kind of, you know, take up this character. So, we are kind of wondering what made him say that. So, if you can throw a little more light about your character and you know what was especially challenging about it because you know he would have chosen his words very wisely, so we are kind of counting on it. So, we want to know what is difficult about this particular character, why you chose to accept it. You have actually caught on the right, right exact words. Um, see the character like i said in my speech also uh, i like playing characters that are serving a purpose in a film be it vendhathanandakada even though vtkl you know the screen space from a but there was a purpose that she was for putting in the film similarly with kadal basha there was an entire Ah, ah. Uh, also there was an entire story revolving around the female protagonist and the mari when uh, Thiru sir came and narrated the script to me i was sold on the idea that this story is revolving around andre that is my character's name the lens that people can go for love and does that love come back at the end மேபி சம்டைம்ஸ் இட் டஸ் மேபி சம்டைம்ஸ் இட் டஸ் என் அண்ட் தட்ஸ் வார்ட் ஆ ஃபிலம் இஸ் ஆலிபாவட் ஸோ ஐ திங் ஆர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் டியூ கெட் தட் கேஸ் லாஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் தருக்கு சார் இந்த படத்துக்கு கதை வந்து வாட் இன்ஸ்பயர் டூ டைட் தி ஸ்டோரி வாட் ஒரு த இன்ஸ்பிரேஷன் பிஹாண்ட் ஹோல் திங்ஸ் இட் இமேஜெட் திங் வைஸ் வேறு வியர் இல்லை இமேஜின் கிடையாது இது ஒரு இன்ஸ்பயர் ஆனது தான் நான் ஷேக்ஸ்பியரோட லெபத்தில் இருந்து தான் இந்த ஸ்டோரி எடுத்துக்கிட்டேன் அதில் வந்து அதோட தீம் அப்படியே இதில் இருக்கும் ரூத்லஸ் ஆம்பிசன் லீட்ஸ் டு இட்ஸ் ஓன் டெஸ்ட்ரக்ஷன் ஒன்று இருக்கும் அதாவது முறைகேடான லட்சியம் உங்களை தவறான ஒரு பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின் இருக்கும் இது வந்து ஒரு ஞாயிறு ஜானரில் செட் ஆகிற ஒரு விஷயம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆகா சூப்பர்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது நல்ல வேலைடா ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்கிதுன்னு நம்மளும் எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுக்கும் ஒரு லெசன் இந்த மாதிரி தான் நல்ல வேலை நம்ம இப்போ சேஃபாக இருக்கும் தப்புன்னு யாருமே பார்க்கலன்னு யாரும் எந்த விஷயத்தையும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தையும் ஒரு உணர்வையும் கொடுக்கும் அது அதுதான் வந்து ஆக்சுவலாக ஷேக்ஸ்பியர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது ஒரு ஷார்ட் ஸ்டோரி மட்டும் ஹெமிங் இருந்து கொஞ்சம் உருவிட்டேன் அவ்வளோ தான் ஹலோ ஆக்சுவலி எனக்கு ஒரு ரெண்டு கேரக்டருக்கும் நல்லா வெயிட் டிஃப்ரென்ஸாக இருக்கும் யா ஆக்சுவலாக வனங்கான் முடிச்சுட்டு வி ஸ்டார்டட் அதில் ஐ வாஸ் இந்த ப்ராசஸ் ஆஃப் லூசிங் வெயிட் ஏன்னா வணங்கானில் வீடு ஒர்க் அவுட் இல்லையா ஸோ அப்போது சார் சொன்ன சார் நம்ம ஸ்கூல் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னும் போது இல்லை இல்லை சார் ஒரு கேரக்டருக்கு நம்ம கொஞ்சம் அந்த ஒரு இது இருக்கட்டும் சார் அப்படின்னாரு ஸோ வி மேட் யூஸ் ஆஃப் இட் அண்ட் அண்ட் போகிற போகிற டைமில் பிகாஸ் அது நீங்கள் பார்க்கும் போது தெரியும் அந்த அடுத்த கேரக்டர் வரும்போது ஐடிஸ் வெயிட் யஸ் எஸ் எஸ் அது அந்த மாதிரி தான் வி பிளான்ட் இட் அவுட் அந்த <laughs> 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 அதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் திருவிட்டேன் சார் அந்த மாதிரி எதாவது அந்த டிசம்பிளன்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லிவிட்டு பேசுகிறேன் எனக்கு அறியாமல் சில சம்டைம்ஸ் இருக்கும் அதை மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்னு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா ஈடு நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டேன் அண்ட் தட்ஸ் ஸோ இட் வாஸ் அண்ட் வெரி வெரி வெல் ரிட்டன் ஸ்க்ரீன் பிளேயாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் இட் இஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் ஒரு ஜாலியாக ஒர்க் பண்ணோம் நைட் அண்ட் டே போட்டாடிச்சாரு ஐ குட் குட் ஃபன் அண்ட் தேங்க்ஸ் டீ என்னோடய லுக்கு எல்லாத்தையுமே காஸ்ட்யூம் டிசைனர் இங்கே இருக்காங்க அவங்க தான் செட் பண்ணாங்க அண்ட் டிஜூ எல்லாருமே ஐ திங்க் எவ்ரி ஒன் எஃபர்ட் தான் அந்த நீங்கள் பார்க்குற அந்த கேரக்டர் டிஃப்ரென்சியேஷன் கொடுக்க முடியுது டு சிப்டி ஆக்சுவலி இந்த போல் கேரக்டர் சின்ன கிரேஷன் இதெல்லாம் வந்துச்சு போகும்போது ஈரோடு எந்த இடத்துலயுமே ஈரோன்னு சொல்லவே இல்ல ஏன் அப்படி எல்லாம் கிடையாது அதாவது அந்த இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு அந்த ஒரு கிரேஷியர் இருக்கும் இல்லையா அதை நம்ம மறைச்சிட்டு தான் இருக்கும் எல்லாருமே சில விஷயங்களை வந்து நம்ம நம்மளே கண்ட்ரோல் பண்ணி அது வந்து நம்ம இந்த லெவல் தான் டென் பெர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அது எல்லாமே ஒரு கட்டத்தில் ரெண்டுத்துக்குமே அந்த ஒரு நைன்டி பர்சன்ட் வந்ததுன்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பட் ஒரு கேரக்டர் சார் யாருமே கெட்டவங்க கிடையாதுங்க கிரேன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்காது அது ஏன்னா அவனுக்குன்னு ஒரு லவ் இருக்கு அதுக்காக அவன் எவ்வளோ தூரம் போறான் அப்படின்றது எல்லாமே படத்துல இருக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு படத்துல டுவர்ட்ஸ் த கிளைமேக்ஸ் அதுதான் அதுக்கு ஒரு மெனக்கடல் பண்ணிருக்கோம் நான் சொன்ன கிளைமேக்ஸ் ஃபைட்டா இருக்கட்டும் அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு ஒரு திருப்பி ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு ஐ திங்க் தட் ஆடியன்ஸ் லுக் தே கேன் லுக் ஃபார்வர்ட் ஃபார் தட் நிச்சயமா எல்லாரையும் எக்ஸைட் பண்ணுவோம் அந்த ஒரு ட்விஸ்ட் ஓவரால் இட் இஸ் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அருண் ஆக்சுவலா நீங்க ஹீரோவும் கன்வே பண்றீங்க ஹீரோவும் நடிக்கிறீங்க விஜய் சேதுபதி மாதிரி பல கேரக்டர் பல பெரிய ஹீரோ கூடயும் போறீங்க ஒரு ஹீரோனா போகணும் மாசம் அப்படின்னு நினைப்பாங்க பட் ஆனா நீங்க யார் கூப்பிட்டாலும் நான் நடிக்கிறேன் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கும் போறீங்க யார் கூப்பிட்டாலும் நடிக்கிறேன்னு இல்லை பட் என்ன எக்ஸைட் பண்ணும் பிரதர் ஒரு நடிகன்னா ஒரு கேரக்டர் வந்து அதை எக்ஸைட் பண்ணணும் அப்படி எக்ஸைட் பண்ண கேரக்டர் தான் என்ன இருந்தார் அப்படி எக்ஸைட் பண்ணி பண்ணின ஒரு நபர் தான் தனுஷ் இவங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த இது நான் தமிழில் பண்ணேன் ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணலாம் எனக்கு ஜனஷ்ரவர் ஆஸ் அ ட டிரெக்டர் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதராக இருந்தார் எனக்கு ரெண்டு ரெண்டு பாடங்களுமே அவர் அவர் ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு ஸோ ஐ வாண்ட் டு டூ அண்ட் எக்ஸ்ப் பட் ரெஸ்ட் ஐ திங்க் நிறைய விஷயங்கள் இங்கே பண்ண வேண்டியது இருக்குல்ல ஸோ அதுதான் பண்ணிட்டுருக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூஸ்